Hi friends, welcome to Friends Kitchen. எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நாங்கள் சூப்பராக இருக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம வீடியோவில் இட்லி மீந்துருச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி நினைக்காம இந்த மாதிரி தாளித்து கொடுங்க. கண்டிப்பாக குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க, மிச்சமே ஆகாது. இது எப்படி பண்ணுறது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து அடுப்பில் கடாய் வச்சு கடாய் சூடானதும் ஆயில் சேர்த்திக்கலாம். அதுக்கப்புறம் கடுகு, உளுத்தம் பருப்பு, கடலைப்பருப்பு போட்டு நல்லா பொரிய விட்டுக்கலாங்க. அதுக்கப்புறம் வந்து ஒரு பெரிய வெங்காயம், ஒரு காஞ்ச மிளகா, ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டு இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். பெருங்காயத்தூள் கொஞ்சமாக சேர்த்திக்கலாங்க. இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது நல்லா வதங்கி வரட்டும். என் பையனுக்கு இது ரொம்ப பிடிக்குங்க. மறுபடியும் மறுபடியும் இப்போ கேட்குறான், இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க அப்படின்னு. காலேஜ் போகிற பையன்தான், பட் ஆனால் அவனுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது இது. கிட்ஸுக்கு இன்னுமே ரொம்ப பிடிக்கும். இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. இட்லியை வந்து நான் உதிர்த்து போடல, கட் பண்ணி தான் வச்சுருந்தேன். அதை அப்படியே போட்டுக்கலாம். இது நல்லா ஆயிலில் ஃப்ரை ஆகி வரட்டும். மஞ்சத்தூள் 1/4 டீஸ்பூன் போட்டுக்கலாம். மிளகாய்த்தூள் 1/4 டீஸ்பூன், அப்புறம் கரம் மசாலா 1/4 டீஸ்பூன் போட்டுக்கலாங்க. உப்பு கொஞ்சம், ஏன்னா இட்லியில் உப்பு இருக்கும். நம்ம தேவையான அளவுக்கு ஒரு சிட்டிகை அளவுக்கு போட்டால் கூட போதுங்க. நான் வந்து ஒரு 3 இட்லி தான் மீதியாச்சு, அதை மட்டும் செஞ்சிட்ருக்கிறேன். நீங்கள் அதிகமாக செஞ்சிங்கன்னா இன்னும் கொஞ்சம் இந்த குவான்டிட்டியெல்லாம் கூட்டிக்கோங்க. இப்போ நல்லா இது வந்து வறுத்து விட்டுக்கலாங்க. இது நல்லா ஆயிலில் நல்லா ஃப்ரை ஆகி வரட்டும். அப்போ தான் அந்த பிசுபிசுப்பு தன்மை இல்லாமல் இருக்கும். சூப்பராக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Okay, bye friends, thanks for வாட்சிங்.